உங்கள் மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் 27, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்கள் நாள் எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். ஸ்பட்டீதா பஞ்சாங்கம் 27 அக்டோபர் 2025 திங்கட்கிழமை. கார்த்திகை சுக்லபக்ஷம் ஷஷ்டி திதி இன்று காலை 6:05 தொடங்கி அக்டோபர் 28 ஆம் தேதி காலை 8:00 வரை இருக்கும். நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் இன்று மதியம் 1:27 வரை இருக்கும். அதன் பிறகு பூராடம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் 28 ஆம் தேதி மதியம் 3:45 வரை தொடரும். யோகம் அதிகண்ட யோகம் இன்று காலை 7:26 வரை இருக்கும். அதன் பிறகு சுகர்ம யோகம் தொடங்கி அக்டோபர் 28 ஆம் தேதி காலை 7:50 வரை தொடரும். கரணம் கௌலவ கரணம் இன்று காலை 6:05 முதல் மாலை 7:06 வரை இருக்கும். அதன் பிறகு தைத்துல கரணம் தொடங்கி அக்டோபர் 28 ஆம் தேதி காலை 8:00 வரை தொடரும். அசுபகாலம் ராகு காலம் காலை 7:57 முதல் 9:22 வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை 10:46 முதல் மதியம் 12:10 வரை இருக்கும். குளிக காலம் மதியம் 1:35 முதல் 2:59 வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் மதியம் 12:33 முதல் 1:18 வரை மற்றும் 2:48 முதல் 3:33 வரை இருக்கும். வர்ஜிய காலம் காலை 11:39 முதல் மதியம் 1:26 வரை மற்றும் இரவு 11:58 முதல் 1:43 வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை 4:57 முதல் 5:45 வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:48 முதல் 12:33 வரை இருக்கும். அமிர்த காலம் காலை 6:24 முதல் 8:11 வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் இன்று லும்ப ஆனந்தாதி யோகம் மதியமோ 1:27 வரை இருக்கும். அதன் பிறகு உத்பாத யோகம் இருக்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை 6:33 நிகழும். சூரியாஸ்தமனம் மாலை 5:48 நிகழும். சந்திரோதயம் காலை 11:26 நிகழும். சந்திராஸ்தமனம் இரவு 10:03 நிகழும். சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் அரிசி இன்று முழு நாள் தொத்தி மற்றும் இரவு தனுசு ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. ஆடோத். இன்றைய அதிர்ஷ்ட எண் 5. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம்.
27 அக்டோபர் 2025 திங்கட்கிழமை. இப்போது உங்கள் அன்றாட நிலைமைகளில் இருந்து சிறிய ஓய்வெடுத்து புதிய அனுபவங்கள் மற்றும் விரிவான கண்ணோட்டங்களுக்கு உங்களை திறக்க காலம் வந்துவிட்டது. ஒரு நீண்ட பயணம், வேறு நகரம் அல்லது வெளிநாடுகளுக்கு செல்லவும் வாய்ப்பு உங்கள் வாழ்க்கையில் வெறும் மாற்றத்தை மட்டுமல்ல, ஆன்மீக தெளிவையும் மனத்தின் விரிவையும் கொண்டு வரும். கல்வித்துறையில் புதிய பாடத்திட்டங்கள் அல்லது உயர் படிப்புகளில் சேர்வதற்கும் இது மிகவும் ஏற்ற நேரம். மேலும் தொழில் வாழ்க்கையில் புதுமையான வாய்ப்புகள் மற்றும் மாற்றங்கள் விரைவில் உங்கள் முன் வரலாம். உங்கள் உழைப்பு, தெளிவான அணுகுமுறை மற்றும் உறுதியான செயல்பாடுகள் வேலைகளை எளிதாக்குவதோடு உண்மையான வெற்றியையும் தரும். உங்கள் திறமை, உள்ளார்ந்த அறிவு மற்றும் தீர்மானம் எதிர்காலத்தை கடந்து போகும் சாதனைகளுக்கு நம்பிக்கையையும் தைரியத்தையும் வழங்குகிறது. சில நேரங்களில் வழக்கமான பாதையில் இருந்து விலகுவது குடும்பம் மற்றும் உறவுகளை சில சமயம் சோர்வடையச் செய்யும் போது கூட இந்த நேரத்தின் பரந்த வாய்ப்புகளை ஏற்றுக்கொள்வதில் உங்களுக்கு நன்மை உண்டு. உங்கள் மனதின் கண்ணோட்டம் இப்பொழுது மிகவும் விரிவானது. சாத்தியமான எல்லைகள் பெருகியுள்ளன. அதை அறிவுடன் பயன்படுத்துவதே முக்கியம். இப்போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய பதிலாய் திகழும் பதில்களை எடுத்துக்கொள்ள சரியான தருணம். வெற்றிக்கு நேர்மறையான உழைப்பு மட்டும் போதாது. அப்படியான கனவுகளை காணும் துணிச்சலும் அதனை நம்பும் நீண்ட நாடும் உறுதியும் வேண்டும். ஏனெனில் திட்டமிடல் முக்கியம் என்றாலும் அதனை மேற்கொள்ளும் வீரத்தோடு மட்டுமே வாழ்க்கையில் உண்மையான மாற்றம் நிகழும். ஒரு தொழில்நுட்ப ஸ்டார்ட் அப் தொடங்கினால் அத்தியாவசியமான நெட்வொர்க்கிங், பயிற்சி மற்றும் வெளிப்புற முயற்சிகள் உங்கள் வளர்ச்சியை வேகமாக்கும். அதே நேரத்தில் சொந்த உடல், மனம் மற்றும் நிதி சமநிலையை பாதுகாத்து கொள்ள மறக்காதீர். வங்கி கடன்கள், முதலீடுகள் போன்ற விவகாரங்களில் அசைவாக முடிவு எடுக்கிறாதே. சிறிய ஆய்வும் கவனமும் பெரிய நஷ்டங்களை தவிர்க்க உதவும். பெற்றோரின் ஆலோசனையும் நேர்முக ஆதரவும் கூட இந்த பயணத்தில் பல விஷயங்களை எளிதாக்கும். அதனால் அவர்களுடன் உங்கள் எண்ணங்களையும் இலக்குகளையும் பகிர்ந்து கொள்வது அறிவு. இன்மேலும் இன்று உங்களின் உணர்வுகளை நேசத்தாரிடம் வெளிப்படுத்த சிறிது தயக்கம் இருந்தாலும் நேரத்தையும் பாணியையும் சரி கண்டு உண்மையாக பேசுவது தொடர்புகளை வலுப்படுத்தும். இறுதியில் உங்கள் திறமைகள், திட்டங்கள் மற்றும் பொறுப்புகள் மற்றொருவருக்கும் ஒளியை பரப்பும் வகையிலானவை. ஆற்றலோடு சிந்தித்து செயல்பட்டால் நீங்கள் தனிப்பட்ட முன்னேற்றத்தின் கடமைக்கேற்ப அதிகமான நீடித்த மாற்றங்களை உருவாக்குவீர்கள். இன்று உங்கள் அறிவையும் அனுபவத்தையும் விரிவுபடுத்தும்படி நாளாகும். அது புதிய புத்தகத்தை திறக்கலாம் அல்லது ஒரு புதிய திறனில் மூழ்கும் வாய்ப்பாக இருக்கலாம். இருப்பினும் அதிகரிக்கும் செலவுகள் மற்றும் அசர்த்தியான சூழ்நிலைகள் உங்களுடைய குடும்ப உறவுகளில் சிறிய சிக்கல்களை உண்டாக்கும். பழைய பிரச்சனைகள் மீண்டும் சர்ஃபேசஸ் ஆகும். குடும்ப பொறுப்புகளில் சீரான சமநிலையை பேணுவது முக்கியம். ஏனெனில் அது சில நேர்மறையான தீர்வுகளை உருவாக்கும். நிதி விவகாரங்களில் கவனமாக இருப்பது அவசியம். அதே நேரத்தில் நெருங்கிய உறவினர்களுடன் நேரத்தை செலவிடுவது மனநிலையை மேம்படுத்தும். இளைஞர்கள் பெற்றோரின் ஆலோசனை மூலம் முக்கியமான முடிவுகளை எடுப்பது எளிதாக இருக்கும். ஆனால் புறக்கணிப்புகள் சில தடைகள் உருவாக்கலாம். நண்பர்களால் மன அழுத்தம் உண்டாகலாம். எனவே உறவுகளில் நேர்மறை இமைநம்பரி சமநிலை பேணுவது மிகவும் அவசியம். பணம் தொடர்பான முடிவுகளில் அலட்சியமின்றி குடும்ப பொறுப்புகளை கவனமாக சீராக வைத்திருப்பது இன்று பிரதானம். இல்லையெனில் சிறந்த வாய்ப்புகள் கையிறங்காமல் போகலாம். அதோடு உங்கள் துணையின் மறைந்த விஷயங்கள் வெளிப்படலாம். மன அழுத்தம், தலைவலி அல்லது சோர்வாக தோன்றக்கூடும். எனவே சாந்தியும் சமநிலையும் கையில் வைத்துக்கொண்டு செயல்படுவது அவசியம். ஸோ இந்நேரம் பற்றி உங்களோட தனிப்பட்ட வாழ்வு மற்றும் குடும்பம் மற்றும் பொறுப்பாக சீக்கிரம் முழுமையான கவனம் செலுத்த வேண்டிய சமயம். குறிப்பாக குடும்ப உறுப்பினரின் உடல்நிலை அல்லது பராமரிப்பு ஒரு தொடர்பான விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். காதல் மற்றும் உறவுகளில் சில சோதனைகள், உணர்ச்சியின் அழுத்தம் உங்களை சற்று சவாலாக செயல்படச் செய்யலாம். அதனால் எதிர்கால கனவுகளையும் நம்பிக்கைகளையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளும் விதமாக நுண்ணறிவு மற்றும் சமநிலை கொண்ட முடிவுகளை எடுக்க வேண்டும். இது சில ரகசியங்கள் அல்லது சொல்லப்படாத விஷயங்களை பகிர்ந்து கொள்ள நேரம் வந்துள்ளதாகவும் அவை ஒருவரின் வாழ்வையும் உங்கள் உறவுகளையும் பாதிக்கக்கூடும் என்பதையும் நினைவில் வையுங்கள். கடந்த கால அனுபவங்கள் மற்றும் வழிகாட்டிகள் காட்டிய பாதைகள் சிலர் தற்போது வேறு வழிகளை தேர்வு செய்திருப்பதால் தெளிவு கொண்ட பார்வை அவசியம். குடும்ப பிரச்சனைகள், பயண திட்டங்களில் ஏற்படும் மாற்றங்கள் அல்லது புதிய வாய்ப்புகள் சரியான முடிவுகள் மற்றும் நம்பிக்கையோடு மேற்கொள்ளப்பட்டால் உங்களுக்கு வலிமையையும் படிப்பினையையும் தரும்படி இருக்கிறது. இதன் மூலம் உறவுகள் மற்றும் எதிர்கால திட்டங்கள் ஒரு புதிய திசையை பெறும். இன்றைக்கு உங்கள் காதல், கொபன குடும்பம், ஒன்பது தொழிலான ஒரில் வாழ்க்கையில் சரியான சமநிலையையும் வெற்றியையும் உருவாக்க ஒரு சிறந்த நாள். முடிவுகளை யோசித்து அவசரப்படாமல் எடுத்தால் பல வாய்ப்புகள் திறக்கும். பயணம், இணையதளம், சமூக ஊடகங்கள் மற்றும் நண்பர்களுடன் நடக்கும் சிறு உரையாடல்கள் உங்கள் அறிவையும் பார்வையையும் விரிவுபடுத்தி சாத்தியக்கூறுகளையும் வாய்ப்புகளையும் உங்களுக்கு தரும். காதல் மற்றும் உறவுகளில் உங்களோட மனம் தெளிவாகவும் விருப்பங்கள் ஒழுங்காகவும் செயல்பட்டால் உங்கள் இதயத்திலும் மனத்திலும் சமநிலை ஏற்படும். சாத்தியமில்லாத ஒன்றும் இல்லை. தொழில் வாழ்க்கையில் சிறிய சிக்கல்கள், உடல்நலம் தொடர்பான சவால்கள் கூட புதிய கண்ணோட்டங்களையும் பயிற்சியையும் தரும். தோல்விகள் இருந்தாலும் உங்கள் போராட்டத் திறன் உங்களை வலுப்படுத்தும். இதோடு தகவல்கள், ஊடகங்கள் மற்றும் தொழில்முறை விஷயங்களில் கவனமாய் கையாள்வது அவசியம். ஏனெனில் அதுதான் உங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை வாழ்க்கையில் சமநிலையை பாதுகாக்கும் முக்கிய விஷயமும் ஆகும்.
இன்று பெற்றோரின் ஆலோசனையை கவனமாக கேட்பதும் மனசாட்சியின் குரலை புரிந்து கொள்வதும் எதிர்பாராத வாய்ப்புகள், சொத்துக்கள் மற்றும் புத்திசாலித்தனமான முதலீடுகளுக்கான முன்னிலை அமைக்கும். உடல் நலத்தை முன்னிறுத்தி எந்தவொரு ஆபத்தான பழக்கம் அல்லது ஒட்டுமொத்த அடிமைப்படுத்தும் வாழ்க்கை முறையிலிருந்தும் விலகியிருங்கள். கடுமையான சூழ்நிலைகளிலும் சுய கட்டுப்பாட்டை காத்துக்கொள்ளும் திறன் உங்கள் மிகப்பெரிய சக்தியாகும். மேலும் இதனால் உங்கள் வாழ்வில் பல நேர்மறை மாற்றங்களும் நன்மைகளும் வரும். இன்று சக ஊழியர்களுடன் நல்லிணக்கம் மற்றும் ஒத்துழைப்பு காட்சிப்படுத்துவது உங்கள் தொழிலில் முக்கிய பங்களிப்பை தரும். உங்கள் திறமை அசாதாரணமான முடிவுகளுக்கு வழிகாட்டும். தவறு செய்யாதவர் போல தோன்றினாலும் உங்கள் ஒவ்வொரு முடிவும் குடும்பம், நண்பர்கள் மற்றும் உறவுகளின் வாழ்வையும் பாதிக்கலாம் என்பதை மனதில் வையுங்கள். பயணங்கள் மற்றும் புதிய வாய்ப்புகள் உருவாகினாலும் ஒரு பெரிய திட்டத்தை தொடங்குவதற்கு முன் சிறிய படிகளை எடுத்துக்கொண்டு நேரத்தின் மதிப்பையும் சூழ்நிலையின் சாத்தியத்தையும் உணர்வது அவசியம். ஏனென்றால் பெரிய சாதனைகள் செய்யும் நேரம் இப்போது முற்றிலும் சாதகமாக இருக்காது. ஆனால் விழிப்புணர்வுடன் முன்னேறினால் அடுத்த படிக்கு வலிமையான அடித்தளத்தை அமைக்க முடியும். இன்று உங்கள் வேலை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் சமநிலையை சாதிக்க சிறந்த நாள். சக ஊழியர்களுடனான நம்பிக்கை, ஒத்துழைப்பு மற்றும் நல்லிணக்கம் உங்கள் பிரச்சனைகளை குறைத்து பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்புகளுக்கான வாய்ப்புகளை தரும். உடல்நலம் பொதுவாக நல்ல நிலையில் இருக்கும். ஆனால் சிறிய விஷயங்களால் மனம் அலைப்பாயலாம். அத்தகைய சமயங்களில் தியானம், மனப்பயிற்சி மற்றும் ஓய்வு உங்களுக்கு மனநிலைத்தன்மையும் அமைதியையும் வழங்கும். மன அழுத்தத்தால் தலைவலி அல்லது உடல்நலக் குறைபாடுகள் தோன்றக்கூடும். அதனால் உங்கள் ஆற்றலும் தன்னம்பிக்கையும் பாதுகாப்பது அவசியம். இன்று சூரிய பகவானின் சக்தி, தலைமை மற்றும் தைரியத்தின் பிரதிநிதியாக கருதப்படுகிறது. பஞ்சமி திதி மற்றும் லாப பஞ்சமி போன்ற சுப யோகங்கள் இந்த நாளை பயனுள்ளதாகவும் செயல்திறனுடன் நிறைந்ததாகவும் மாற்றுகின்றன. இருப்பினும் அதிகண்ட யோகம் மற்றும் ராகு காலம் போன்ற நேரங்களில் எச்சரிக்கை கடைபிடிப்பதும் அவசியம். சரியான நேரத்தில் தெளிவான மனத்தோடு முடிவுகளை எடுக்கவும் செயல்படவும் இன்று உகந்த நாள். இது உங்கள் பொருளாதார நிலை, குடும்ப உறவுகள் மற்றும் தனிப்பட்ட முன்னேற்றத்தில் நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வருவதோடு தன்னம்பிக்கை மற்றும் முடிவெடுக்கும் திறனை அதிகரிக்கும். இன்று திங்கட்கிழமை. இது சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாளாக கருதப்படுகிறது. சந்திரன் தனுசுக்கு ராசியில் சஞ்சரிக்கிறார் மற்றும் சுகர்ம யோகம் இன்றைய தினத்தை கர்மம் சார்ந்ததாகவும் பலன் தரக்கூடியதாகவும் ஆக்குகிறது. இந்த யோகம் இன்றைய செயல்களின் பலன் வாழ்க்கையில் நீண்ட கால தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை குறிக்கிறது. கீழே இன்று கட்டாயம் செய்ய வேண்டிய 4 செயல்களும் தவிர்க்க வேண்டிய 4 செயல்களும் கொடுக்கப்பட்டுள்ளன. இன்று செய்ய வேண்டிய 4 செயல்கள். 1. சிவபெருமானை வழிபட்டு தியானம் செய்யுங்கள். திங்கட்கிழமை சிவபெருமானை மகிழ்விப்பதற்கான சிறந்த வாய்ப்பாகும். சிவலிங்கத்திற்கு தண்ணீர் அல்லது பாலால் அபிஷேகம் செய்து ஓம் நம சிவாய மந்திரத்தை ஜபிக்கவும்.
இதனால் சந்திரனின் அமைதியின்மை நீங்கி மனம் நிலையாக இருக்கும். மன அமைதி மற்றும் முடிவெடுக்கும் திறன் அதிகரிப்பதால் பொருளாதாரம் மற்றும் குடும்ப ஸ்திரத்தன்மையில் நன்மை கிடைக்கும். 2. புதிய வேலை அல்லது முதலீட்டிற்கு திட்டமிடுங்கள். மதியத்திற்கு பிறகு சுகர்ம யோகம் காலை 7:26 தொடங்கியுள்ளது. இது புதிய தொடக்கங்களுக்கு மிகவும் சுபமானது. ஆனால் ராகு காலத்தில் காலை 7:57 9:22 எந்த வேலையையும் தொடங்க வேண்டாம். இன்று மதியம் 12 மணிக்கு மேல் ஒரு புதிய தொழில் முதலீடு அல்லது முக்கியமான சந்திப்புக்கான திட்டத்தை உருவாக்குவது வெற்றிக்கு அடித்தளமிடும். அஷ்டாசாத்த மூன்றாவது பெரியவர்கள் அல்லது மூத்தவர்களிடம் ஆசி பெறுங்கள். சந்திரன் தனுசு ராசியில் இருக்கிறார். இது குரு மற்றும் ஞானத்தின் ராசியாகும். தைசனி. எனவே இன்று பெரியவர்கள் அல்லது குருவுக்கு நிகரானவர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவது சுப பலனை தரும். இது வாழ்க்கையிலும் பிரசித்த முடிவெடுக்கும் சக்தி, ஸ்திரத்தன்மை மற்றும் அதிர்ஷ்டத்தின் ஆதரவை அதிகரிக்கும். நான்காவது, வெள்ளை உடை அல்லது வெள்ளி அணியுங்கள். திங்கட்கிழமை சந்திரனுக்குரிய நாள். எனவே வெள்ளை அல்லது வெளிர் நிற ஆடைகளை அணிவது மன அமைதியையும் நேர்மறை ஆற்றலையும் பராமரிக்கிறது. மேலும் முடிந்தால் வெள்ளிப்பொருள் எதையாவது அணியுங்கள் அல்லது வீட்டில் வெள்ளி பாத்திரத்தில் தண்ணீர் வையுங்கள். இது செல்வம் தொடர்பான ஆற்றலை மேம்படுத்துகிறது. இன்று செய்யக்கூடாத 4 செயல்கள். 1. எந்த விதமான தகராறு அல்லது விவாதத்திலும் ஈடுபடாதீர்கள். மூலம் நட்சத்திரத்தின் தாக்கத்தால் காலையில் மனதில் கோபம் அல்லது சமநிலையற்ற தன்மை அதிகரிக்கும். எனவே இன்று யாருடனும் விவாதம் அல்லது வாக்குவாதம் செய்வதை தவிர்க்கவும். இல்லையெனில் சிறிய விஷயம் கூட பெரிய பிரச்சனையாக உருவெடுக்கலாம். அமைதியாக இருப்பது மட்டுமே வெற்றிக்கான வழியை திறக்கும். 2. ராகு காலத்தில் எந்த ஒரு நிதி அல்லது புதிய வேலையையும் தொடங்காதீர்கள். காலை 7:57 முதல் 9:22 வரை ராகு காலம் இருக்கும். இந்த நேரத்தில் எந்தவிதமான கொள்முதல், முதலீடு, பயணம் தொடங்குதல் அல்லது முடிவெடுப்பதை தவிர்க்கவும். ஏனெனில் இந்த காலம் குழப்பத்தையும் இழப்பையும் குறிக்கிறது. மூன்றாம் பால் ஆஸ்டம் காம்பாஸ்டியூட் உண உப்பு அல்லது வெள்ளை பொருட்களை கடனாக கொடுக்காதீர்கள். திங்கட்கிழமையில் இந்த பொருட்களை தானம் செய்வது அல்லது கடன் கொடுப்பது சந்திர தோஷத்தை அதிகரித்து வீட்டில் மன அழுத்தம் அல்லது நிதி சமநிலையற்ற தன்மையை கொண்டு வரலாம். தானம் செய்ய வேண்டுமென்றால் அரிசி அல்லது துணிகளை தானம் செய்யுங்கள். நான்காவது, இரவு வெகு நேரம் விழித்திருப்பது அல்லது எதிர்மறை எண்ணங்களில் மூழ்குவது. தனுசு ராசியில் சந்திரன் இருப்பதால் இன்று மனம் ஆற்றலுடன் இருக்கும். ஆனால் இரவு வெகு நேரம் விழித்திருப்பது அல்லது கவலைப்படுவது இந்த ஆற்றலை சமநிலையற்றதாக மாற்றக்கூடும்.
சரியான நேரத்தில் ஓய்வெடுங்கள். ஏனெனில் இன்றைய தூக்கமின்மை வரும் நாட்களின் செயல்திறனை பாதிக்கக்கூடும். பொருளாதார கண்ணோட்டத்தில் இன்றைய நாள் சமநிலையானதாக இருந்தாலும் எச்சரிக்கை தேவைப்படும் நாளாக இருக்கும். தனுசு ராசியில் சந்திரனின் சஞ்சாரம் மற்றும் சுகர்ம யோகத்தின் தாக்கத்தால் கடின உழைப்புக்கு பலன் கிடைக்கும். ஆனால் அவசரத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். திங்கட்கிழமையாக இருப்பதால் சந்திரனின் ஆற்றல் மனதில் உணர்திறன் மற்றும் ஒரு முடிவெடுக்கும் திறன் இரண்டையும் அதிகரிக்கிறது. எனவே இன்று நிதி முடிவுகளை உணர்ச்சி வசப்பட்டு எடுக்காமல் பகுத்தறிவுடன் எடுக்கவும். முதலிலே முதலீடு மற்றும் பங்குச்சந்தை. சுகர்ம யோகம் இன்றைய மிகப்பெரிய நேர்மறையான அறிகுறியாகும். இப்போ இந்த யோகம் முயற்சிகளை வெற்றியின் திசையில் கொண்டு செல்கிறது. நீங்கள் ஏற்கனவே ஒரு முதலீட்டிற்கு திட்டமிட்டிருந்தால் அல்லது நடந்து கொண்டிருக்கும் முதலீட்டில் மாற்றம் விரும்பிய மதியம் 12 மணிக்கு மேல் உள்ள நேரம் சுபமானதாக இருக்கும். இருப்பினும் ராகு காலத்தில் காலை 7:57 9:22 எந்த ஒரு நிதி பரிவர்த்தனை அல்லது ஆன்லைன் பரிவர்த்தனையையும் தவிர்க்கவும். இரண்டாவது வர்த்தகம் மற்றும் புதிய ஒப்பந்தங்கள். மூலம் நட்சத்திரத்திற்கு பிறகு பூராடம் நட்சத்திரத்தின் தொடக்கம் வர்த்தக லாபத்திற்கு நல்லதாக கருதப்படுகிறது. உங்கள் பணித்துறை வெளிநாட்டு வர்த்தகம், சந்தைப்படுத்தல் அல்லது டிஜிட்டல் சேவையுடன் தொடர்புடையதாக இருந்தால் 2. இன்று புதிய தொடர்புகளை உருவாக்குவதிலும் பழைய வாடிக்கையாளர்களுடன் இணைவதிலும் லாபம் கிடைக்கும். ஆனால் எந்த ஒரு ஒப்பந்தத்திலும் கையெழுத்திடுவதற்கு முன்பு நிபந்தனைகளை கவனமாக படியுங்கள். ஏனெனில் தனுசு ராசியில் சந்திரன் இருப்பதால் மனம் அவசரமாக முடிவெடுக்கும் போக்கை கொண்டு வரக்கூடும். மூன்றாவது கடன் மற்றும் செலுத்துதல். இன்று யாருக்கும் பணம் கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். குறிப்பாக மதியம் 1:30 முதல் 3 மணி வரை குளிக மற்றும் துர்முகூர்த்தம் இரண்டும் செயலில் இருக்கும் நேரத்தில். இந்த நேரம் நிதி குழப்பம் மற்றும் சர்ச்சைகளின் வாய்ப்பை அதிகரிக்கக்கூடும். யாரிடமாவது பழைய பாக்கி வசூலிக்க வேண்டியிருந்தால் இன்று மாலை நேரம் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு அதை வசூலிக்க ஏற்றதாக இருக்கும். நான்காவது தொழில் மற்றும் வருமானம். சூரியன் துலாம் ராசியில் இருப்பதால் மேலாண்மை மற்றும் தலைமைத்துவம் தொடர்பான பணிகளில் சிறிது தாமதம் அல்லது எதிர்ப்பை சந்திக்க நேரிடலாம். ஆனால் பொறுமையுடன் செயல்பட்டால் இறுதியில் லாபம் நிச்சயம் என்று சுகர்ம யோகம் சுட்டிக்காட்டுகிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இன்று உயர் அதிகாரிகளுடன் உரையாடுவதற்கும் தங்கள் பணித்திறனை வெளிப்படுத்துவதற்கும் உகந்த நேரம். இது வரும் நாட்களில் பொருளாதார வளர்ச்சி அல்லது பதவி உயர்வுக்கான அறிகுறிகளை தரக்கூடும். ஐந்தாவது சுப பரிகாரங்கள். இசுபிகும் இன்று சிவபெருமானுக்கு வெள்ளி அல்லது பாலால் அபிஷேகம் செய்து வெள்ளை ஆடை அணியுங்கள். இதனால் மனக்கு சமநிலை மற்றும் நிதி ஸ்திரத்தன்மை அதிகரிக்கும்.
சுருக்கம். நாளின் தொடக்கம் சற்று நிலையற்றதாக இருக்கும். ஆனால் மதியத்திற்கு பிறகு சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக மாறும். திட்டமிட்ட முதலீடு, ஒழுக்கமான செலவு மற்றும் நன்கு சிந்தித்து எடுக்கப்பட்ட முடிவு ஆகியவை இன்று நீண்டகால பொருளாதார லாபத்தை தரும். இந்த திங்கட்கிழமை தன்னடக்கம் மற்றும் பொறுமையுடன் முன்னேற வேண்டும் என்பதற்கான அறிகுறியை கொடுக்கிறது.